ஒருத்தன் கஸ்டமர் கேர் நம்பருக்கு ஃபோனை போட்டான். ஒரு பொண்ணு தான் ஃபோனை எடுத்துச்சு. ஹலோ, வணக்கம் சார், என்ன விஷயம் சொல்லுங்க சார். May I help you? நன்றி. உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? வாட்? அதை பத்தி உங்களுக்கு சொல்ல வேண்டியதில்லை. எதுக்கு ஃபோன் போட்டீங்களோ அதை பத்தி மட்டும் பேசுங்க. கோவப்படாதீங்க மேடம். கல்யாணம் ஆயிடுச்சா இல்லையா? அதுக்கு என்ன இப்போ? இல்லை, இன்னும் கல்யாணம் ஆகலை. நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கலாமா? சாரி சார், எனக்கு விருப்பம் இல்லை. நான் ஒரு ஆஃபர் தரேன். என்ன லவ் மேரேஜ் பண்ணா ஹனிமூனுக்கு சுவிட்சர்லாந்து போகலாம். அரேஞ்ச் மேரேஜ் பண்ணா பாரிஸ் போகலாம். சார், நான் தான் இஷ்டம் இல்லைன்னு சொல்லிட்டேன்ல, என்னை ஏன் சார் தொந்தரவு பண்றீங்க? இப்ப புரியுதா? நான் இஷ்டம் இல்லைன்னா கூட அந்த ஆஃபர் இருக்கு இந்த ஆஃபர் இருக்குன்னு கொடைச்சல் கொடுப்பீங்கல்ல, அப்ப இப்படித்தானே இருக்கும் மத்தவங்களுக்கும். மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு சென்னை தமிழ் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.